உங்களுக்கும் ஆட்டுக்கலாம்.
சரி, கேன் எடுங்க.
இதான் உடச்ச மூடிய.
சஞ்சனா.
அயமா அப்படியே அவங்க கூட உட்கார போறேன். சஞ்சு, அண்ணன் சொன்ன மாதிரி செய்யி, உருண்டுக்கோ.
சித்தி, நிஜமாவே வந்ததோட
அவசரம் ரெண்டு ஆட்டம் ஆடினாலும் எல்லாத்தையும்
அதான் சொல்றேன்.
வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க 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 நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. பரமக்குடி பக்கத்துலேருந்து யாரும் வந்தீங்கன்னா வாங்க. வாங்க நண்பர்களே, ஒரு லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட்டை போடுங்க, பேசலாம். வாங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. பேசுகிறது கேட்குதா?
மாலை நிறைய இருக்குது, வலிக்குது வலிக்குது. மாலை ஒன்று வாங்கிட்டு போங்க சாமி. அப்பா மாலை வாங்கிட்டு வந்து வீட்டில் ஓட மாலை வாங்கி தரவான்னு சொல்லு.
வாங்க, ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க, லைக் போடுங்க, பேசலாம்.
வீட்டில் வந்து ஒரு மாலை போட சொல்லுங்க.
அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க நண்பர்களே, ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சார்ஜ் இல்லாமல் போச்சா? சார்ஜ் ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தேன், அப்படியே போச்சுன்னு தெரியல. சார்ஜ்
அப்படியா?
எப்போ கிளம்புன்னு சொல்லி போயிடலாம். எப்போ கிளம்புறோம்னு சொல்லி போயிடலாம்.
ம்.
எப்போ கிளம்புறோம்னு சொல்லி போகலாம். எப்போ கிளம்பு நீ சொல்லு.
எனக்கு எப்பனாலும்
நம்ம
லைவ் மட்டும் சொல்லு.
ம்
லைவ் போடணும் கொஞ்ச நேரம்.
அது நீ சொன்னா க்ளோஸ் பண்ணலாம். இது ஃபஸ்ட் ரவுண்டு போயிருக்கோமா? ஏன்பா ஃபஸ்ட் ரவுண்டு போயிருக்கோமா?
ஆ.
இன்னொரு ரவுண்டு அப்படி போயிட்டு போயிடலாமா? அப்படியே போகலாமா?
ஆ சரி.
கிளம்பலாமா?
ம்.
சரி வா. வாங்க வாங்க நண்பர்களே, கமெண்ட்டுகளை போடுங்க, பேசலாம். வாங்க, ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கள். யாரோ வந்திருக்கீங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பீங்க. ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்களேன். ஒரு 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 லைவில் வந்து ஒரே ஒரு ஆள் வந்து இருக்கிற நம்ம லைவ் மட்டும்தான். வாங்க வாங்க, 3 பேர் வந்திருக்கீங்க. கமெண்ட்டை போடுங்க, லைக்கை போடுங்க. வந்திருக்க 3 பேரில் லைக் போட்டு விடுங்க.
420 நாராயணா, வாங்க வாங்க வாங்க. நீங்களாச்சும் வந்தீங்களே. நாராயணா எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? டீ சாப்பிட்டீங்களா நாராயணா? டீ சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பாடே சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க? அப்படியா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நல்ல விஷயம் தானே? அதான் ஐடியிலே போட்டிருக்கேன்ல, அப்புறம் நீங்கள் யாருன்னு தெரியும்னா? சரி, நீங்கள் யார் சொல்லுங்கள். நாராயணா சொல்லுங்கள். சரி நாராயணா, லைக்கை போட்டு விட்டு சொல்லுங்கள். என்னை யாரும் தெரியுமில்ல, அப்புறம் நான் லைக் போடுங்க. அடுத்து என் பசங்க வருவாங்க. வார வரட்டும், நல்ல விஷயம் தானே. வாங்க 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 வாங்க, வர சொல்லுங்கள் வர சொல்லுங்கள், பேசலாம். எத்தனை பசங்க வச்சுருக்கீங்க? பேர் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தவங்க பசங்க வச்சுருங்க. எத்தனை பிள்ளைங்க இருக்குமா உங்களுக்கு? மூத்த பையன் பேர் என்ன? என்ன நாராயணா கிளம்பிட்டீங்களா? ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. லைக்கு சரி நாராயணா, ஒரு லைக்கை போட்டுட்டு போகலாம்ல. இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் இருக்குது நாராயணா. லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க. நாராயணா பசங்க வருவாங்க. நீங்கள் பசங்க பேர் சொல்லலை நீங்கள் நாராயணா. தயாசலி வணக்கம் அண்ணா. வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? நலமா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நலமாக இருக்கேன் திவ்யா, நான் நலமாக இருக்கேன். வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிட்டேன் அண்ணா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சகோதரி. நான் இது இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் சகோதரி. மடப்புரம்னு சொல்லி திருப்புவனத்து பக்கத்தில் இருக்குது, மதுரைக்கு பக்கத்தில் திருப்புவனம்னு இருக்குது. அங்கே மடப்புரம்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்தேன். அப்படியே சாமி தரிசனம் பண்ணிட்டு ஸோ ஒரு லைவை போடுவோம் அப்படின்னு வந்தேன். நாங்கள் சாப்பிட்டோம் அண்ணா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர்.
நீங்கள் லைவ் போட்டிருந்தீங்க, நான் வந்தேன். வந்துட்டு எனக்கு திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. காற்று பயங்கரமாக அடித்ததில் டிரான்ஸ்ஃபார்மர் ப்ராப்ளம் ஆகி கரண்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வரவே இல்லை. அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு இன்னமும். அதனால தான் இங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஊரில் உங்கள் ஊரில் மழை எதுவும் பெய்யுதா சிஸ்டர்? உங்கள் ஊரில் எதுவும் மழை இல்லை பெய்யுதா சொல்லுங்கள். 3 பேர் பார்க்குறீங்க, ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. பரவாயில்லை அண்ணா. அப்படிங்களா? Okay okay okay. இல்லை, நீங்கள் இருக்கிற உங்கள் ஊரில் எது மழை எதுவும் பெய்யுதா இல்லை வெயில் எதுவும் வெயில் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கா? திவ்யா சிஸ்டர் சொல்லுங்கள். கடல் அழகனை காணோம். அவர் வருவார்னு நினச்சேன். ஒரு வேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்காரா நம்ம? டீ எல்லாம் சாப்பிட்டாச்சண்ணா. அப்படிங்களா? Super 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 super. ஆமாம் ஆமாம், இது வந்து ஒரு பவரான கோயில், மடப்புரம் சொல்லி ரொம்ப பவரான கோயில், நல்ல சூப்பர் கோயில். கோயில் சூப்பராக இருக்குண்ணா. அப்படிங்களா? Okay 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 okay. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஓகே, யாரையுமே காணோம். மழை நின்று விட்டது. அப்படிங்களா? மழை பேஞ்சிருந்துச்சா? Okay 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 sister, okay sister. சூப்பருங்க சிஸ்டர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்கள் ஏரியாலெல்லாம் நல்லா ஒரு குளுமையான ஏரியாவாக இருக்கும். சூப்பருங்க. இன்றைக்கும் நேற்றும் தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது அண்ணா. அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகேங்க சிஸ்டர், ஓகேங்க சிஸ்டர். நான் அது வீட்டிலேருந்து வரும்போதே சார்ஜு கம்மியாக தான் இருந்துச்சு சிஸ்டர். வேணாம் சரி, நான் ஒரு 10 பாயிண்ட் தான் இருக்குது, சரி போட்டு விடுவோம் அப்படின்னு தான் போட்டு விட்டேன். இன்றைக்கும் நேற்று தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது அண்ணா. அப்படிங்களா? ஓகேங்க, ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகேங்க சிஸ்டர். இன்றைக்கி இனிமேல் தான் நீங்கள் இரவு நீங்கள் இனிமேல் தான் சமைப்பீங்களா? இல்லைன்னா ஏற்கனவே இந்த மாதிரி அங்கெல்லாம் வந்து சப்பாத்திலாம் ரெடிமேடாக வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்களா? இல்லை சோறு அந்த மாதிரி சமைப்பீங்களா இரவில்? இரவு டிஃபனா சாப்பாடா? ஓ, நீங்கள் அங்கே அதை அரிசி கடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்தீங்கல்ல. ஓ ஆமாம் ஆமாம், அப்படிங்களா? Okay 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 okay. அது நீங்கள் மாடியில் வேறு இருக்கீங்க, ரொம்ப தூரம் மேலே வேறு இருக்கீங்கல்ல. ஓ, அது அப்போ ரொம்ப கொஞ்சம் கூலிங் இருக்க தான் செய்யும். அப்படிங்களா சிஸ்டர்? அது ரைட் ரைட். நான் அந்த இதில் வந்தேன், டூ வீலரில் வந்தேன். ஃபுல்லாகவே இந்த நடந்தனால வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்கு.
சார்ஜ் வேறு சுத்தம் இறங்கிடுச்சுங்க சிஸ்டர். நான் இன்னொரு நாள் போட்டுறேன். காலையில் போடலான்னு, காலையில் ஃபேஸ் காட்டி போட்டுடலான்னு பார்க்குறேன். கடல் அழகன் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கல நினைக்கிறேன். வச்சுருந்தாருன்னா நேரம் வந்திருப்பார். இல்லை, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் யாரும் வர்றதில்லை, லைவுக்கு வர்றதில்லை. என்ன காரணம் தெரில. இல்லாமல் வைக்க போகிறாங்களா கூச்ச போகிறாங்களா தெரில. ரெடிமேட் சப்பாத்தியெல்லாம் பண்ண மாட்டாங்க இங்கே இங்கே. அப்படிங்களா? ஓகே ஓகேங்க சிஸ்டர். அதானே அப்புறம் அது அது எப்படி அது நல்லாவா இருக்கும்? அது நல்லா இருக்காது. நாங்களே 3 டைமும் மாவு எடுத்து சுட சுட செய்து சாப்பிடணும். அப்படிங்களா? வாங்கண்ணா, மாலை வணக்கம். வாங்க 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 சிவா வாங்க. சாதாரண கிடையாது, ஒன்லி சப்பாத்தி ரெடி. அப்படிங்களா? அப்படிங்களா சிஸ்டர்? ஓகே ஓகேங்க சிஸ்டர். எனக்கு என்ன கூச்சம் உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன? அப்படிங்களா சிவா? நான் உங்களை சொல்லலை சிவா. இங்கே கடல் அழகன் ஒருத்தர் இருக்கார், ஒரு செலிபிரிட்டி இருக்கார், கடல் அழகன் அவர் பேர். அவரை சொல்லிக்கிட்டு இருந்தேன் சிவா. அதானே நீங்கள் அதெல்லாம் உண்மையில் சூப்பர் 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 சிவா, சூப்பராக சொன்னீங்க. ஒரு 10 மணிக்கு ஒரு லைவ் போடுவேன் சிவா. 10 மணிக்கு மேலே வாங்க, நல்லா பேசலாம். எனக்கு ஏன்னா ஃபுல்லாக சார்ஜ் இறங்குற மாதிரி இருக்குது. எனக்கு இப்போ தான் அண்ணா வந்து நோட்டீஸ். அப்படிங்களா சிஸ்டர்? ஆமாம் ஆமாம். இப்போ தொடர்ந்து உங்களுக்கு லைவ் போட்டு இது பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போயாச்சும் ஒரு தடவை போடும்போது கொஞ்சம் அங்கே ப்ராப்ளமாக தான் ஆகும். அதனால தான் வந்தேன். அப்படிங்களா? ஓகே ஓகேங்க சிஸ்டர், ஓகேங்க சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 மணிக்கிட்ட நான் லைவ் போடுவேன், அப்போ வாங்க, கன்ஃபார்மாக பேசலாம். ஏன்னா இப்போல்லாம் சுத்தமாக சார்ஜ் இறங்கிட்டு இருக்கு. அப்படிங்களா சிவா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சிவா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி புதுசாக கல்யாணம் பண்ணியிருந்தீங்க, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? எங்கே இருக்கீங்க? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடெலாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Okay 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 okay. நன்றி நன்றி. நான் அப்படியே லைவை கட் பண்ணுறேன். அடுத்த நேரில் சந்திக்கலாம். சார்ஜ் சுத்தமாக இறங்குற மாதிரி இருக்குது. நன்றி நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த நேரில் சந்திக்கலாம். பாய்.